வருகின்ற டிசம்பர் 28 அன்று கேப்டன் ஆலயத்தில் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் தென்னகத்து ஜான்சிராணி அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழக திண்டுக்கல் மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக மாநகர மாவட்ட கழகச் செயலாளர் ப மாதவன் அவர்கள் தலைமையில் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட கழக பொருளாளர் எம் மாணிக்கமணி அவர்களும் மாநகர மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள் வே ராதாகிருஷ்ணன், ரியல் ஏ சிவகுமார், எம் ஹேமமாலினி, தலைமை செயற்குழு உறுப்பினர் மெடிக்கல் கே பிரபாகரன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் எஸ் விஜயமுரளி, ஏ அப்பாஸ், பி பூமி ராஜா, திண்டுக்கல் கிழக்கு கழக செயலாளர் கே குழந்தை, திண்டுக்கல் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தா பொனாண்டவர், சாணார்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ ஜான்கென்னடி, சாணார்பட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி வீரகுமார், மாநகர பகுதி கழக செயலாளர்கள் எஸ் சிவபிரபு, ஐ ஸ்டீபன்ராஜ், எஸ் பன்னீர்செல்வம், மாநகர மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் சி அழகர்சாமி, மாநகர மாவட்ட கேப்டன் மன்ற துணைச் செயலாளர்கள் எம் ஜானகிராமன், எம் குருசாமி, மாநகர மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர்கள் ஆனந்தராஜ், ரவி என்ற ஸ்ரீராம், மாநகர மாவட்ட மகளிர் அணி செயலாளர் எஸ் கவிதா, மகளிரணி துணைச் செயலாளர் எம் சந்தனபிரியா, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் எம் கணேசன், மாநகர மாவட்ட சமூக வலைதள அணி துணைச் செயலாளர்கள் பி மோகன் சிங்கைR.M. வெங்கடேசன், மாநகர மாவட்ட நெசவாளர் அணி செயலாளர் எஸ் மணிகண்டன், நெசவாளர் அணி துணைச் செயலாளர்கள் எம் ரவிக்குமார், ஆர் மோதிலால், மாநகர மாவட்ட விவசாய அணி செயலாளர் ஆர் ஆர் ஜபராஜ் ஸ்டீபன், மாநகர மாவட்ட விவசாய அணி துணைச் செயலாளர் பி முத்தையா, திண்டுக்கல் கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் எம் ஆர் மணிகண்டன், நத்தம் வடக்கு ஒன்றிய கழக துணைச் செயலாளர் ஜி சேகர், டோட்டனூத்து ஊராட்சி கழக செயலாளர் பி வீரமணி மற்றும் பலர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.